அனைவருக்கும் வணக்கம். இயல் ஒன்று தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் பார்க்கலாம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் வந்து எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்து ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. உயிரெழுத்துக்கள் உயிருக்கு முதன்மையாக காற்று இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கிறது. வாயை திறத்தல், உதடு குவித்தல், உதடுகள் விரித்தல் ஆகியவற்றின் செயல்பாடுகளால் ஆ முதல் அவ் வரையுள்ள பன்னிரெண்டு உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆவுக்கு அவ் வரைக்கும் அ, இ, உ, ஏ, ஓ ஐந்து குறுகி ஒலிக்கிறது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ மீ நீண்டு ஒலிக்கிறது. குறுகி ஒலிக்கும் ஆ, இ, உ, ஏ, ஓ குறி எழுத்துக்கள். நீண்டொலிக்கும் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. அடுத்தது மாத்திரை. மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. குறி எழுத்துக்களை குறிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கள் வந்து ஒலிக்கும் கால அளவு ரெண்டு மாத்திரை.